NARUMALAR தீபம் ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், UGC புதிய விதிமுறைகள் என்கிற பெயரில் சில விதிமுறைகளை அறிவிச்சிருக்காங்க. அந்த விதிமுறைகளில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கிறது என்பது குறித்து ஒரு விரிவான பார்வை தான் இந்த பார்வை. நிறைய பேராசிரியர்கள் எனக்கு இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கிறது, நான் தகுதியா இல்லையா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் நீங்கள் கால் பண்ணி நிறைய கேட்குறீங்க. அதனால் எல்லா வகையான விஷயங்களையும் ஒரே வீடியோவில் விளக்கி விடலாம் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையான தெளிவு கிடைக்கும். மொத்தமாக இந்த UGC விதிமுறைகளை நான் ஒரு 10 பாயிண்ட்ஸாக பிரிச்சிருக்கேன். இந்த 10 பாயிண்ட்ஸுமே வந்து எல்லாருக்குமே ஒரு வகையான ஒரு தெளிவை வந்து கொடுக்கும் கண்டிப்பாக. இந்த முதல் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராஸ் மேஜர் படித்தவங்களுக்கான பிரச்சனை என்ன? ரெண்டாவது வந்து நெட்டு செட்டு கட்டாயமாக இல்லையா? மூணாவது வந்து 55% இருக்கணுமா, 50% இருந்தால் போதுமா? நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது விஷயம் வந்து ஒரு கோர்ஸ் தொடங்கணும் அப்படின்னா காலேஜ் வந்து UGCனுடைய அங்கீகாரம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, உதவி பேராசிரியரில் இருந்து அசோசியேட் ப்ரொஃபஸராக ப்ரமோஷன் ஆகணும்னா என்னென்ன தகுதிகள் இருக்கணும், அசோசியேட் ப்ரொஃபஸராக இருந்து பேராசிரியராக ப்ரொமோட் ஆகணும்னா என்னென்ன தகுதிகள் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து வெறும் யூஜியோடு சேர்ந்து ஒரு 5 இயர்ஸ் அதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்தா அப்படின்னு ஒரு புதிய காலம் கொடுத்துருக்காங்க, அதில் என்ன தகுதிகள். கடைசியாக 10வது பாயிண்ட்ஸ் என்னென்னா, நீங்கள் விசி ஆகணும்னா என்னென்ன குவாலிஃபைடு இருக்கணும் அப்படின்ற இந்த 10 விஷயங்கள் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். கட்டாயமாக எல்லாருமே இதுக்குள்ளே நீங்கள் அடங்கியிருப்பீங்க. அதனால் ஒவ்வொன்றா வரிசையாக நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராஸ் மேஜர் படித்தவங்களுக்கு பயம் இல்லை. இதுக்கு முன்னாடி 2009 நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்க, நிறைய கேஸ் வந்தது. 2011லேயும் அந்த கேஸ் வந்தது. அப்புறம் வந்து கிராஸ் மேஜர் படித்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நேர்முக தேர்வுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்புறம் வந்து அதை கொஞ்சம் இழுபறியாக இருந்துச்சு. கோர்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவர்கள் வந்து உரிமை வாங்கிட்டு பல சிக்கல்களை அனுபவிச்சாங்க. பலருக்கும் பல வகையான பயம் இருந்தது. உதாரணமாக ஒருத்தர் ஃபிசிக்ஸ் படிச்சிடுறாரு, யூஜி வந்து ஃபிசிக்ஸ் படிச்சிடுறாரு, அப்புறம் தமிழ் மேலே இருக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக தமிழ் போயிடுறாரு, ஹிஸ்ட்ரி படிச்சிடுறாரு, ஃபிசிக்ஸ் படிச்சிடுறாரு, மேக்ஸ் படிச்சிடுறாரு, ஏதோ ஒரு டிகிரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு தெளிவு கிடைச்சி வேற ஒரு கிராஸ் மேஜரில் ஒரு டிகிரி பண்ணிடுறாரு. அவருக்கு வந்து தகுதி இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையான்னு நானே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 கால் அட்டன் பண்ணியிருப்பேன். அவ்வளோ பேர் டவுட் கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு கால் பர் வரும்போதும் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் UGC இப்போ ரொம்ப தெளிவாக ஒரு விதியை கொடுத்துட்டான். என்ன அப்படின்னு சொன்னால், நீ யூஜியில் என்ன வேணா படிச்சுட்டு அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பிஜியில் நீ என்ன படிச்சிருக்க, பிஜியில் என்ன பர்சன்டேஜ் வச்சுருக்க அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. பிஜியில் நீ என்ன படிச்சிருக்கிறியோ அதில் வந்து நீ நெட்டு செட்டோ அல்லது பிஹெச்டியோ முடிச்சிருந்தா நீ உதவி பேராசிரியர் பணிக்கு தகுதியானவன். அதனால் கிராஸ் மேஜரை பற்றிய பயம் இனி தேவையில்லை அப்படின்றதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். இது உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கிராஸ் மேஜர் படித்தவங்க நீங்கள் என்ன டிகிரி வேணாலும் படிச்சுக்கோங்க. யூஜியில் இருக்கக்கூடிய டிகிரியும் பிஜியில் இருக்கக்கூடிய டிகிரியும் ஒரே டிகிரியாக இருந்தால் நல்லா இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. சரிங்களா? நல்லா இருக்கும், உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும். ஆனால் ஒருவேளை தவறி போய் சில பேருக்கு சில விஷயங்களில் வந்து ஈர்ப்பு ஏற்பட்டு நீங்கள் மாற்றி படித்திருந்தால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, நீங்களும் எலிஜிபிள் தான். சரி, இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே வந்து சார் இனிமே வந்து நெட்டு செட்டு கட்டாயம் இல்லையா, யார் வேணாலும் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு படிக்கலாமா? இப்போ மறுபடியும் வந்து ரீகால்பர் வந்து இப்போது பிப்ரவரி மாதம் ரீகால்பர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், அல்லது மார்ச்சில் வந்து உதவி பேராசிரியருக்கான ரீகால்பர் விடுறாங்க அப்படின்னு சொன்னால், நெட்டு செட்டு இல்லைன்னா கூட அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி ஒன்றும் சொல்லலை, ரொம்ப தெளிவாக பார்த்துக்கணும். கட்டாயமாக பிஜியில் 55% இருக்கணும். சரிங்களா? இந்த 5% அப்படின்றது ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அது எல்லாத்துக்குமே அவங்க 55 கொடுக்குறாங்க அப்படின்னாக்க ஓசி கேட்டகரியை தவிர மீதி இருக்கிற எல்லாருக்கும் 5% ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அதனால் கட்டாயமாக 50% அப்படின்றது இருக்கணும். அதனால தான் அவங்க 55% சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த 5% ரிலாக்ஸேஷனை விட்டுட்டு பேசுகிறாங்க. அதனால் சரி ரைட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா செட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். ரெண்டுமே பாஸ் பண்ணியிருக்கணுன்ற கட்டாயம் இல்லை. சரி, நெட்டு வச்சுருக்கேன் சார், ஆனால் எங்கிட்ட பிஹெச்டி இல்லை அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. செட்டு வச்சுருக்கேன் சார், ஆனால் எங்கிட்ட நெட்டு இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லை. நெட்டு செட்டு வச்சுருக்கேன் சார், பிஹெச்டி எங்கிட்ட இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லை. இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதுமானது. பிஜியில் 55% இருக்கணும், கூட நெட்டு இருக்கணும், இல்லைன்னா செட்டு இருக்கணும். சரி, நெட்டும் செட்டும் ரெண்டுமே இல்லை சார், எங்கிட்ட பிஹெச்டி இருக்குன்னா நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. இது பழைய முறை தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட். அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, 2009க்கு முன்னாடி நீங்கள் பிஹெச்டி முடிச்சிருந்தா உங்களுக்கு நெட்டு தேவையில்லை. இதெல்லாம் பழைய ரூல்ஸ் தான், இதில் எதுவும் புதுசாக ஒன்றும் இல்லை. 2009க்கு முன்னாடி நான் பிஹெச்டி முடிச்சிருக்கேன் சார், எனக்கு வந்து நெட்டு பாஸ் பண்ணணும்னு அவசியம் இருக்கா சார் அப்படின்னா தேவையில்லை. சரிங்களா? இது வந்து பழைய ரூல்ஸ்ன்றதுனால இதில் ஒன்றும் பெருசாக இல்லை. அடுத்த நாலாவது பாயிண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னாக்க ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, பணி அனுபவம் பற்றிய ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிஹெச்டி படிச்சுட்டு இருந்த காலகட்டத்தை நீங்கள் பணி அனுபவமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதாவது முழு நேர பிஹெச்டி படிக்கிறாங்க இல்லைங்களா, ரெகுலர் பிஹெச்டின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா. நீங்கள் போய் யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தை பணி அனுபவமாக சேர்த்துக்கலாம். அதில் வந்து ஒரு வருஷத்துக்கு 2 மார்க் அப்படின்ற மாதிரி நீங்கள் 5 வருஷம் படிச்சிருந்தீங்கன்னா 10 மார்க் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இப்போது அது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். நீங்கள் பிஹெச்டி ரெகுலரில் பண்ணால் கூட அந்த காலகட்டத்தை பணி அனுபவமாக சேர்த்து கொள்ளப்பட மாட்டாது.
ஏன்னா இப்போ சமகாலகட்டங்களில் அவங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். ஒரு காலகட்டத்தில் 7.5 வருஷம் கட்டாயமாக இருக்கணும், 15 மார்க் அப்படின்றது வந்து இப்போ சர்வீஸுக்கு வேணும்னு சொல்லிட்டு இருந்த அப்படி தான் நம்மலாம் ஓடிட்டு இருந்தோம். நான்லாம் அப்படி தான் உள்ளே போனேன். அந்த 7.5 வருஷம் சர்வீஸ் வச்சுட்டு தான் நான்லாம் வந்து பணிக்கே போனேன். ஆனால் இப்போ என்ன ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பணி அனுபவம் அப்படின்றத அவங்க ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல அப்படின்றது இதன் மூலமாக தெள்ள தெளிவாக இருக்குது. அதனால் சார் நான் ஆல்ரெடி ஜிஎல்லாக இருக்கேன், ஆல்ரெடி நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கேன், 10 வருஷம் சர்வீஸ் வச்சுருக்கேன், 7.5 வருஷம் சர்வீஸ் வச்சுருக்கேன், 15, அதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்காதீங்க. நீங்கள் முதல்ல இருந்து தான் படிக்கணும் அப்படின்றதையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதையும் மீறி ஜிஎல்லுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய பணி அனுபவத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா செல்ஃப் ஃபைனான்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பணி அனுபவத்துக்கு கொடுப்பாங்க. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஜிஎல்லுக்கும் என்ன சலுகை வருதோ அது வந்து செல்ஃப் ஃபைனான்ஸுக்கும் வரும். இந்த இதுதான் உண்மை, சரிங்களா? அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, இப்போ UGC கிட்ட அங்கீகாரம் பெற வேண்டியது என்ன அப்படின்னா யூனிவர்சிட்டி தான். நீங்கள் அட்டானமஸ் காலேஜாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யூனிவர்சிட்டி கிட்ட அங்கீகாரம் வாங்கணும். நீங்கள் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜாக இருக்கீங்க அப்படின்னாலும் யூனிவர்சிட்டி கிட்ட தான் அங்கீகாரம் வாங்கணும். அதே மாதிரி யூனிவர்சிட்டி யார்கிட்ட அங்கீகாரம் வாங்குவாங்க அப்படின்னா UGC கிட்ட அங்கீகாரம் வாங்கணும். இல்லை இவங்க யாருடைய இதுவும் இல்லாமல் இவங்களே யூனிவர்சிட்டியே ஒரு புதுசாக ஒரு கோர்ஸ் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது ஒரு காலகட்டத்தில் அந்த பிகாம் சிஏன்ற பிரச்சனைலாம் வந்துச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்புறம் இங்கிலீஷ் சிஏ, அப்புறம் பிஏ தமிழ் சிஏ அப்படின்ற மாதிரி ஒரு கோர்ஸ் எல்லாம் வந்து பிரச்சனை வந்துச்சு இல்லைங்களா. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப தெளிவாக UGC கிட்ட அங்கீகாரம் வாங்காமல் எந்த கோர்ஸையும் நீங்கள் தொடங்கக்கூடாது அப்படின்றதான் அஞ்சாவது பாயிண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உதவி பேராசிரியருக்கான தகுதிகளில் சில வதந்திகள் இருக்குது. என்ன அப்படின்னா, இனிமே வந்து நெட்டு செட்டே தேவையில்லை, பிஹெச்டியும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு வதந்தி இருக்குது. அதெல்லாம் வந்து சும்மா, சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க. கட்டாயமாக உங்களுக்கு நெட்டு செட்டு வேணும், அப்படி இல்லைன்னா பிஹெச்டி வேணும், சரிங்களா? இதில் மாற்று கருத்து இல்லை. பர்சன்டேஜ் 55% வேணும். அதில் வந்து ஒரு 5% அப்படின்றது ரிலாக்ஸேஷன் இருக்குது. அது வந்து அந்த சமயத்தில் தான் சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ 55ன்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் சார் நான் 50 தான் வச்சுருக்கேன் சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? அது ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்னும் ஒரு கேட்டகரி ஒன்று கேட்குறாங்க. சார் யூஜியில் 75% வச்சுருக்கணும்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, யூஜியில் 75% வச்சுருந்தா தான், அல்லது பிஜியில் 55% அப்படின்னு சொல்லி அல்லது கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்க அதில் ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஜியில் ஒரு வேளை 55 இல்லை அப்படின்னா உங்களுக்கு யூஜியில் 75% இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அவங்க அதை சரி பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 75% அப்படின்றது யாருக்கு அப்படின்னாக்க பிஎஸ்சி பிஎட் அப்படின்னு ஒரு புது கோர்ஸ் வந்திருக்கு. அது உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல.
அதே மாதிரி யூஜி வித் பிஜி அப்படின்னு சொல்லி 4 இயர் கோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்டகிரேட்டட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கோர்ஸில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த 75% அப்படின்றது. சரிங்களா? அது சில நேரங்களில் 4 வருட பட்டம் கூட இருக்குது, 3 வருட பட்டமும் இருக்குது, 4 வருட பட்டம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து என்ஜினியரிங் போனீங்க அப்படின்னாக்க அங்கே வந்து 4 இயர்ஸ் கோர்ஸ் இருக்குது, அவங்களுக்கு தான் இந்த 75%. அதனால் ஆர்ட்ஸில் இருக்கிறவங்க நாம் யூஜி படிக்கும்போது நமக்கு 75%லாம் நம்ம வாங்கலையே, இதெல்லாம் அப்போ தெரியலையே அப்படின்னு குழம்பிக்கவே வேண்டாம். இது வந்து என்ஜினியரிங்க்கான ஒரு கோர்ஸ் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. அதற்கு அடுத்த பாயிண்ட்டுக்கு போனோம் அப்படின்னா இப்போ ஏழாவது விஷயத்துக்கு வரோம். ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னா, சார் வந்து ஒரு உதவி பேராசிரியராக நீங்கள் உள்ளே நுழையும் போது நமக்கு நெட்டோ செட்டோ பிஹெச்டியோ ஏதாவது இருந்தால் நம்ம உள்ளே போயிடுறோம். 55% இருந்தால் நம்ம உள்ளே போயிடுறோம். எக்ஸாம் எழுதுகிறோம், டைரெக்டாக என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் போகிறோம். நமக்கு வந்து 200 மார்க் அப்படின்றத பார்க்குறோம். ஒரு 30 மார்க் இன்டர்வியூ அப்படின்றத பார்க்குறோம். 200 மார்க்கில் வந்து நீங்கள் எழுதக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எலிஜிபிள் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு ஒரு பேப்பர் இருக்குது. தமிழ் மேஜர் மட்டுமே, அதாவது நீங்கள் எந்த மேஜரோ அந்த மேஜர் பேப்பர் மட்டுமே ஒரு பேப்பர் இருக்குது. அதே மாதிரி இன்னும் 2 பேப்பர் வந்து கட்டுரை அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஏ டைப் கொஸ்டின் அப்படின்றது 2 இருக்குது. சரிங்களா? மொத்தம் 4 பேப்பர் எழுதுறீங்க. 4மே 50 50 மார்க்கு, 200 மார்க்கு. அதே மாதிரி வந்து இன்டர்வியூவில் ஒரு 30 மார்க் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதை தான், இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதில் எதுவும் இல்லை. இதில் வந்துட்டு நீங்கள் உள்ளே வந்துடுறீங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக உள்ளே என்ட்ரி ஆயிடுறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன சார் அப்படின்னாக்கா அதோட கிரேட் வந்து அவங்க சொல்கிறபடி என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்கேல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து 10ன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ட்ரி லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 10ல் நீங்கள் உள்ளே வரீங்க. சரிங்களா? 57,700 அப்படின்ற அந்த இதுக்குள்ளே நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா உள்ளே வரீங்க. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு முதல் மாத சம்பளமாக, அது வேற கேட்க சார் முதல் மாத சம்பளம் எவ்வளோ கிடைக்கும் எவ்வளோ கிடைக்கும்னு அது வேற நிறைய கொஷின் கிடைக்கிறாங்க, கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. என்ன காரணம்னா பிஜி அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடியவங்கலாம் சில பேர் வந்து சார் நான் ஆல்ரெடி 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டேன், நான் இப்போ வந்து இப்போதைக்கு 90 வாங்கிட்டு இருக்கேன், 80 வாங்கிட்டு இருக்கேன், நான் அதுக்குள்ளே வரலாமா, எனக்கு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அது என்னன்னா இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன், ஏன்னா இதுவே 10 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. இப்போ என்ன அப்படின்னாக்கா அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா என்ட்ரி லெவல் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக உள்ளே நுழையிறீங்க அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு லெவல் 10ன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் உள்ளே போகிறீங்க. சரிங்க சார், லெவல் டு 10 போனோம், அதாவது 10லேருந்து 11 போனோம்னா உங்களுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 4 வருஷம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக, ஏன்னா இது அரசு கல்லூரியில் இருக்கக்கூடியவங்களாம் கூட பார்ப்பாங்கன்றதுனால நான் இதை சேர்த்து சொல்கிறேன். 4 வருடம், அதாவது என்றைக்கு நீங்கள் பணியில் உள்ள நுழைஞ்சிங்களோ அன்றிலிருந்து 4 ஆண்டு காலம் நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க அப்படின்றதையெல்லாம் பட்டியல் போட்டு ஒரு ஃபைல் ரெடி பண்ணணும். சரிங்களா? அவங்க கேட்பாங்க. அப்போ கேட்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைல் ரெடி பண்ணணும். என்ன ஃபைல் ரெடி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எத்தனை பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கீங்க, எத்தனை இடத்துல கெஸ்ட் லெக்சராக போய் வந்து ஸ்பீச் கொடுத்துருக்கீங்க, ஏதாவது ஃபண்டு வாங்கி நீங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்கீங்களா, ஒரு செமஸ்டருக்கு எத்தனை அவர் வந்து நீங்கள் எடுத்திருக்கிறீங்க, அகடமிக்கில் நீங்கள் என்னென்ன கமிட்டிலெல்லாம் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய கிரிட்டீரியா இருக்குது. அது விரிவாக சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, அது யாருக்காவது தெரியலன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு 4 ஆண்டுகளுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படின்றது எல்லாத்தையும் வந்து நீங்கள் பண்ணி அதுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் வந்து இணைச்சி அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த கிரேட் சிஸ்டம் இருக்குது. மார்க் ஒன்று ஒன்றுத்துக்கு எவ்வளோ மார்க். இப்போ நீங்கள் ஒரு UGC ஜேர்னலில் வந்து பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு 10 மார்க். அது வந்து ஒரு புக்கில் ஒரு சாப்டராக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரு 5 மார்க்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு அவார்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 5 மார்க்ஸ் இருக்குது. அதாவது எந்த மாதிரி அவார்டாக இருக்கணும்னா நீங்கள் தமிழ்நாடு அரசினுடைய விருதாக இருக்கணும், அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால். தனியாரில் ஒரு அவார்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு 3 மார்க்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது. இது எல்லாத்தையும் கொண்டு போய் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா 4 ஆண்டு காலம் நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்களோ அதை சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 ஸ்கேல் 10லேருந்து 11 போகிறதுக்கு உதவி பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு ஒரு 8000லேருந்து 6000 to 10,000க்குள்ள சம்பள உயர்வு கிடைக்கும். அதுக்கு பேர் தான் அந்த ஸ்கேல்னு பேர். சரி, ரைட். இது வந்து 10லேருந்து 11 போகிறதுக்கு. 11லேருந்து 12 போகிறதுக்கும் இதே மாதிரி அடுத்த 6 வருடத்திற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்னாக்கா 10லேருந்து 11, 11 to 12 போயிடுவீங்க. சரி, அதுக்கு மேலே என்ன சார் அப்படின்னா இங்கே தான் சில பேர் வந்து குழம்பிக்கிறீங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, சார் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக நீங்கள் உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகி அரசு கல்லூரியில் 12 வருஷம் பணிபுரியணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 12 ஆண்டு காலம் நீங்கள் பணிபுரிஞ்சாதான் அசோசியேட்டுக்கு எலிஜிபிள், அதாவது இணை பேராசிரியர். உதவி பேராசிரியரில் இருந்து நீங்கள் இணை பேராசிரியராக மாறணும் அப்படின்னா உங்களுக்கு அரசு கல்லூரிகளில் 12 ஆண்டு கால பணி அனுபவம் இருக்கணும். இதில் ஒரு சிக்கல் இருக்குது. சார் நான் ஏற்கனவே செல்ஃப் ஃபைனான்ஸில் நான் வந்து 10 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு தான் சார் நான் வந்து அரசு கல்லூரிக்கு போனேன். அரசு கல்லூரியில் போயிட்டு இப்போ நான் 2 வருஷம் வந்து ஒர்க் பண்ணிட்டேன். செல்ஃப் ஃபைனான்ஸ் சர்வீஸும் சேர்த்து இங்கே ஒரு 2 வருஷம் சர்வீஸ் இருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்து நான் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸராக வந்து போக முடியுமா சார் அப்படின்னா போக முடியாது. வெளிப்படையாக சொல்லிடுறேன், சரிங்களா சார்? அப்படின்னா அப்புறம் ஏன் சார் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு வந்து எலிஜிபிள் 8 வருஷம்னு கொடுத்துருக்காங்களே சார், 8 வருஷம் இருந்தால் போதும்னு கொடுத்துருக்காங்களே சார் அப்படின்னா அது பல்கலைக்கழகத்திற்கு விதி, சரிங்களா? 2 விதிகள் இருக்கிறது. ஒன்று என்னன்னா, நீங்கள் அரசு கல்லூரியில் அசோசியேட் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லக்கூடிய இணை பேராசிரியராக ஆகணும் அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக உள்ளே போய் 12 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான், அதாவது லெவல் 10லேருந்து 10லேருந்து 11 போயிருக்கணும், 11லேருந்து 12 போயிருக்கணும். அப்போ தான் நீங்கள் அசோசியேட்டாக ஆக முடியும். அதுலேயும் வந்து என்னென்னா 12 வருஷம் ஆயிருக்கணும். அந்த 12 வருஷத்தில் PhD கட்டாயம் முடிச்சிருக்கணும். அது இல்லாமல் ஒரு ஓரியன்டேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், குறைஞ்சபட்சம் 3 ரெஃபரசர் கோர்ஸும் முடிச்சிருக்கணும். சரிங்களா? அந்த ஓரியன்டேஷன்னா என்ன, ரெஃபரசர்னா அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா பின்னாடி கேளுங்க, ஏன்னா நேரம் ஆகிட்டே போகுது அதனால். சரிங்களா? இது வந்து ஒரு கிளியரான ஒரு விஷயம். அதாவது அசிஸ்டன்ட்லேருந்து அசோசியேட்டாக நீங்கள் போகணும் அப்படின்னா யூனிவர்சிட்டி லெவலில் நீங்கள் போகணும் அப்படின்னா 8 ஆண்டு காலம் நான் செல்ஃப் ஃபைனான்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார், யூனிவர்சிட்டியில் ஒரு போஸ்ட் கால்பர் பண்ணியிருக்காங்க அசோசியேட்டாக, நான் அதுக்கு அப்ளை பண்ணலாமா சார்னா அப்ளை பண்ணலாம், போஸ்ட்டுக்குள்ளேயும் போகலாம், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் காலேஜில் போனதுக்கப்புறம் 8 வருஷத்தில் நான் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸராக நான் மாறுறேன் அப்படின்னா முடியாது. சரிங்களா? இப்போ புரிஞ்சிருப்பீங்க என்னன்னு சொல்லிட்டு. யூனிவர்சிட்டி வேறு ரூல்ஸு, ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வேறு ரூல்ஸ். சரிங்களா? சரி, ரைட்டு. சரி, அடுத்தது சார், இப்போ அசோசியேட் ப்ரொஃபஸராக உள்ளுக்குள்ளே போகிறீங்க, உங்களுக்கு 12 வருஷம் சர்வீஸ் ஆகிடுச்சு, ஆர்ட்ஸ் காலேஜிலிருந்து 12 வருஷம் சர்வீஸ் ஆகிடுச்சு, நீங்கள் அசோசியேட் ப்ரொஃபஸராக நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போகிறீங்க. உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து என்ன சார், அதுக்கு என்ன சார் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு சில விதிமுறைகளை வச்சுருக்கிறாங்க. அசோசியேட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அதாவது சில பேப்பர்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். இது ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்கும்போது அவ்வளோவா பார்க்கறது இல்லை. ஆனால் நீங்கள் கல்லூரியில இருந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் படிச்சுட்டு டைரெக்டாக ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, டைரெக்டாக, அப்போ உங்களுக்கு 10 ஆண்டு காலம் பணி அனுபவம் போதுமானது. நீங்கள் அசோசியேட் ப்ரொஃபஸராக டைரெக்டாக செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜிலேருந்து யூனிவர்சிட்டிக்கு போகிறீங்கன்னா 8 வருஷம் சர்வீஸ் போதும். அதே செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்துட்டு யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் சர்வீஸ் போதும். ஆனால் அந்த 10 வருஷம் சர்வீஸில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா கட்டாயமாக 10 யூனிவர்சிட்டி, அதாவது யூஜிசியினுடைய ரெஃபர் ஜேர்னலில் குறைஞ்சபட்சம் 10 பேப்பர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும். UGC ரெஃபர் ஜேர்னல்னால் தெரியும், ஒரு ஒரு 6 மாதத்திற்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா UGC சில ஜேர்னல்களுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அந்த ஜேர்னலில் நீங்கள் உங்களுடைய ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்து இருக்கணும். அது இன்ஃபேக்ட் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகுதி இருக்கணும் அந்த பேப்பருக்கு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா 10 பேப்பர் நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும் ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா கைட்ஷிப் பண்ணியிருக்கணும். ஏதாவது உங்களுடைய தலைமையில் குறைஞ்சபட்சம் ஒரு மாணவரையாவது நீங்கள் PhD உருவாக்கி இருக்கணும். சரி, இல்லைங்க சார் எனக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு அப்படின்னா கோ கைடு அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போது வேற ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி அங்கே ஒரு கைடை போட்டுக்கிறாங்க, அவருக்கு வந்து கோ கைடுன்னு ஒரு காலம் இருக்குது, அந்த கோ கைடில் உங்களை போட்டுக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி கோ கைடாக குறைஞ்சபட்சம் 2 பேருக்காவது நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். சரி, இப்போ உங்களுக்கு இன்னொரு இது வரும், சார் பேராசிரியருக்கு 10 பேப்பர் போடணும்னு சொன்னீங்க. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரில் இருந்து அசோசியேட் ப்ரொஃபஸராக மாறணும்னா அதுக்கு எத்தனை பேப்பர் போடணும்னு நீங்கள் சொல்லலையே அப்படின்னா, ஆர்ட்ஸ் காலேஜுக்கு இங்கே பிரச்சனை இல்லை. அசோசியேட்டுக்கு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு பேப்பர் போட்டால் கூட போதும். நீங்கள் 12 வருஷம் அப்படின்றதுனால நீங்கள் 12 பேப்பரும் போடலாம், 6 பேப்பர் போடலாம். அது வந்து அங்கே கட்டாயமாக கேட்கறதில்ல, சரிங்களா? அது வந்து கொஞ்சம் வித்தியாசமான விதிமுறைகள். ஆனால் யூனிவர்சிட்டியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் என்ன பண்ணணும்னா 8 பேப்பராவது போட்டிருக்கணும், சரிங்களா? ஏன்னா 8 ஆண்டுகள் சர்வீஸ் இருக்கணும் அசோசியேட் போகிறதுக்கு, 8 பேப்பரும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ப்ரொஃபஸராக போகணும் அப்படின்னா யூனிவர்சிட்டியில், இது எல்லாமே யூனிவர்சிட்டியில் தான், சரிங்களா? ப்ரொஃபஸராக போகணும் அப்படின்னா 10 பேப்பர் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும், 10 வருஷம் சர்வீஸ் இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு கைடு ஒரு ஸ்டூடெண்ட்டையாவது நீங்கள் பிஹெச்டியாக உருவாக்கியிருக்கணும். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் 2 கோகைடாவது உங்களுடைய பேர் வந்து அங்கே பரிந்துரைக்கப்பட்டிருக்கணும். இதுதாங்க வந்து ப்ரொஃபஸருக்கும் அதாவது அசோசியேட் ப்ரொஃபஸருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. பெரும்பாலும் பேசிக் முதல்ல நான் சொன்ன 6 பாயிண்ட்ஸே உங்களுக்கு போதுமானது, சரிங்களா? இது யாருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஆல்ரெடி அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு. இணை பேராசிரியராக ஆகணும்னா 12 வருஷம் ஆர்ட்ஸ் காலேஜ் சர்வீஸ் வேணும். நீங்கள் யூனிவர்சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வெறும் 8 வருஷம் சர்வீஸ் போதுமானது, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு காலம் ஒன்று விட்டுட்டோம் பாருங்கள். என்ன அப்படின்னா, சார் நான் வந்து இணை பேராசிரியராக யூனிவர்சிட்டியில் செலக்ட் ஆகிட்டேன், சரி, அப்புறம் நான் எப்போ ப்ரொஃபஸர் ஆவேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு மறுபடியும் 10 வருஷம் சர்வீஸ் வேணுமா சார் அப்படின்னா தேவையில்லை. நீங்கள் இணை பேராசிரியராக நீங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அடுத்த 4வது ஆண்டே உங்களுடைய எல்லா பர்ஃபார்மன்ஸையும் நீங்கள் சப்மிட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் ப்ரொஃபஸராக 4 வருஷத்தில் ப்ரொஃபஸராக ஆகலாம். அதற்கான விதிமுறைகள் இருக்குது. இப்போ இங்கே UGCயில் இப்போ கொடுத்துருக்கிற இந்த விதிமுறைகள் எல்லாமே யாருக்குன்னா, இவங்க சொல்லக்கூடிய அந்த 8 வருஷம், 10 வருஷம், 8 பேப்பரு, 10 பேப்பரு, இது எல்லாமே யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடியவங்களுக்கானது, சரிங்களா? ஏன்னா ஆர்ட்ஸ் காலேஜில் ப்ரொஃபஸர்ன்ற ஒரு கேடரே கிடையாது. இங்கே வந்து எல்லாமே அசோசியேட்டோட முடிவடையுது, சரிங்களா? இதில் கொஞ்சம் தெளிவாய்க்கோங்க, சரிங்களா? இந்த 8 பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியமானது. அடுத்த 2 பாயிண்ட்ஸில் ஒரு பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு முக்கியமானது, மீதி வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ முதல்ல என்ன பார்த்துருக்குறோம், என்ன கிராஸ் மேஜர் பயப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து என்னென்ன யூஜி அதாவது உதவி பேராசிரியருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த 55% பற்றி சொல்லியிருக்கிறேன். 2009க்கு முன்னாடி பிஹெச்டி முடிச்சிருந்தா நெட்டு தேவையில்லைன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து பணி அனுபவம் பற்றிய ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். பிஹெச்டி காலகட்டத்தில் நீங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸை சேர்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். கூடவே வந்து பணி அனுபவத்தை பற்றி அவங்க அப்படியே லைட்டாக விட்டுட்டே வராங்க அப்படின்றதையும் சுட்டி காட்டியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா UGCனுடைய அங்கீகாரம் இல்லாமல் நீங்கள் எந்த கோர்ஸும் தொடங்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
உதவி பேராசிரியருக்கான தகுதின்னு பார்க்கும்போது கட்டாயமாக நெட் இருக்கணும், இல்லைன்னா செட் இருக்கணும், இல்லைன்னா PhD இருக்கணும். இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருக்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இணை பேராசிரியருக்கான என்ன தகுதி, யூனிவர்சிட்டியில் 8 வருஷம் சர்வீஸ் இருக்கணும், அதே மாதிரி 8 பேப்பர் பர்சன்டேஜ் பண்ணியிருக்கணும். ஆனால் ஆர்ட்ஸ் காலேஜில் 12 வருஷம் சர்வீஸ் முடிச்சிருக்கணும், அதில் நீங்கள் வந்து பேப்பர் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பேராசிரியராக நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னாக்க செல்ஃப் ஃபைனான்ஸ்லேருந்து டைரெக்டாக நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு போகிறீங்கன்னா 10 வருஷம் சர்வீஸ் போதுமானது. ஆனால் ஆல்ரெடி நான் யூனிவர்சிட்டியில் இருக்கேன் சார், இப்போ நான் பேராசிரியருக்காக போகணும், இணை பேராசிரியர்லேருந்து பேராசிரியர் போகணும், 4 வருஷம் சர்வீஸ் போதுமானது அப்படின்ற இந்த 8 பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 9வது பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இங்கே தான் ரொம்ப முக்கியமான புதுசாக ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, அதாவது நீங்கள் யூஜி முடிச்சுட்டு ஒரு 5 இயர்ஸ் எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப முக்கியமான ஒரு துறையில், ஒரு அந்த முக்கியமான துறைன்றது அது எதுவாக இருக்கலாம்னா ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், இல்லை கலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க, அது யோகா டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இசை தொடர்பான டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை பண்பாட்டு கலைத்துறையாக இருக்கலாம், இந்த நாடகவியல் கலைத்துறையாக இருக்கலாம். இந்த மாதிரி அதாவது கலைகள் தொடர்பான துறையில் நீங்கள் வந்து ஒரு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்க. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நாதஸ்வர வித்வானாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு யூஜி முடிச்சிருக்கீங்க, இசையில் ஒரு யூஜி முடிச்சிருக்கீங்க. ஒரு நாதஸ்வர வித்வானா நீங்கள் வந்து சில ஸ்டேஜ் எல்லாம் இருக்குது, அதில் வந்து நீங்கள் பண்பாட்டு கலைத்துறையில் வாசித்து அதில் பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, ஒரு கிண்ண சாதனை பண்ணியிருக்கீங்க, ஒரு 5 வருஷம் உங்களை வந்து அதில் வந்து உங்களுடைய அளப்பரிய ஒரு திறமையை காட்டியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் டைரெக்டாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு எலிஜிபிள் ஆகலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க. இப்போ வந்து குகேஷ் வந்து 18 வயசில் வந்து வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டார். இப்போ அவர் வந்து 18 வயசு தான் ஆயிருக்கு. இப்போ 18 வயசு தான் ஆயிருக்கு அப்படின்னா அந்த தம்பி வந்து ஒரு யூஜி முடிக்கிறார் அப்படின்னு சொன்னால், யூஜி முடித்தார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்யலாம் அப்படின்னா டைரெக்டாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு எழுதலாம். ஏன்னா அவர் வேர்ல்டு சாம்பியன் ஆயிட்டார். அதனால் அவர் விருப்பப்பட்டாருன்னா, நான் உதவி பேராசிரியராக ஒரு கல்லூரிக்கு, ஒரு செஸ் கல்லூரிக்கு நான் போகிறேன் அப்படின்னு அவர் விருப்பப்பட்டாருன்னா அவர் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஆகலாம். சரிங்க சார், நான் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம நாட்டுக்காக நான் வந்து ஈட்டி எறிதலில் போய் வந்து நான் ஒரு வெள்ளி பதக்கம் வாங்கிட்டேன், இதுக்காக நான் கடந்த 5 வருஷமாக பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், அதில் வந்து நான் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன்னா அவர் விருப்பப்பட்டாருன்னா ஒரு ஃபிசிக்கல் டைரக்டராக ஆகலாம். சரிங்களா? அவர் வந்து ஒரு பிசிக்கல் டைரக்டராக ஆகலாம். இப்போ இவர் குகேஷ் விருப்பப்பட்டார் அப்படின்னு சொன்னால் பிசிக்கல் டைரக்டராக ஆகலாம். பிரக்ஞானந்தா வந்து விருப்பப்பட்டாருன்னா அவர் வந்து ஒரு என்ன பண்ணலாம், ஒரு பிசிக்கல் டைரக்டராக ஆகலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கலைகள் அப்படின்னு சொல்லும்போது யோகாவில் நீங்கள் ஒரு பெரிய லெவல்லாம் அச்சீவ் பண்ணிட்டீங்க, ஒரு உலக சாதனை பண்ணிட்டீங்க, ஒரு 5 வருஷமாக பெரிய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் பிஜி முடிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் நெட்டு முடிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் PhD முடிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்னன்னா நீங்களும் உதவி பேராசிரியராக மாறலாம். இப்போ உங்களுக்கு 9th point தெளிவாக புரிஞ்சிருக்கும். அடுத்து 10வது பாயிண்ட் என்ன அப்படின்னா, அது வந்து வைஸ் சான்சலருக்கான சில விதிமுறைகளை சொல்கிறாங்க. என்ன சார் வைஸ் சான்சலர் அப்படின்னாக்கா விசின்னு சொல்லுவாங்க, யூனிவர்சிட்டியினுடைய உயர்ந்த பொறுப்பு. சரிங்களா? அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு வைஸ் சான்சலராக நீங்கள் மாறணும் அப்படின்னா அதுக்கு என்னென்னா, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முறையாக உதவி பேராசிரியராக பணியாற்றி இருக்கணும். உதவி பேராசிரியர்லேருந்து இணை பேராசிரியராக அவர் ப்ரொமோட் ஆகிருக்கணும். இணை பேராசிரியர்லேருந்து ப்ரொஃபஸராக ப்ரொமோட் ஆகிருக்கணும். இல்லை டைரெக்டாக கூட சில பேர் ப்ரொஃபஸராகவோ அல்லது இணை பேராசிரியராகவோ வந்து இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு யூனிவர்சிட்டி லெவலில் நிறைய கமிட்டி இருக்கும், சிண்டிகேட் மெம்பர் ஆகிருக்கணும். சரிங்களா? செனக்டாக இருந்திருக்கணும், சிண்டிகேட் மெம்பராக இருந்திருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் ஆகி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விசி கால்பர் வரும். விசி கால்பர் வரும்போது எல்லாரும் அப்ளை பண்ணுவாங்க. யாருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது, யார் அதிகமான பேப்பர் போட்டிருக்காங்க, யார் அதிகமான புத்தகம் போட்டிருக்காங்க, யாருக்கு அந்த அந்த ஆளுமை ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்க பணிபுரிகிற காலகட்டத்தில் என்னென்ன வந்து பெரிய விஷயங்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்க, என்னென்ன எவ்வளோ UGC கிட்ட ஃபண்டு வாங்கியிருக்காங்க, என்ன மாதிரி எல்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு நிறைய குவாலிட்டி இருக்கும். அது எல்லாத்தையும் வச்சு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த விசிக்கு அப்ளை பண்ணுவாங்க. அந்த விசிக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் யூனிவர்சிட்டியில் ஒரு போர்டு இருக்குது. அதாவது செனக்ட் அப்புறம் சிண்டிகேட் அப்படின்னு ரெண்டு இருக்குது. செனக்ட் அப்படின்னா என்னன்னா, ஒரு யூனிவர்சிட்டியில் 90 காலேஜ் இருக்குது அப்படின்னா 90 காலேஜில் அப்படியே வந்து ஒரு காலேஜுக்கு 2 செனக்ட் இருப்பாங்க. ஒன்று பிரின்சிபல் செலக்ட் அப்படின்னு செனக்ட்னு ஒன்று இருப்பாங்க, இன்னொன்று டீச்சிங் ஸ்டாண்டர்ட்னு ஒன்று இருப்பாங்க. சரிங்களா? இப்போ இந்த டீச்சிங் லெவலில் இருக்கிறவங்களுக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PhD முடிச்சிருக்கணும், நெட்டு முடிச்சிருக்கணும். அதே நெட்டும் பிஹெச்டியும் முடித்த 3 பேர் அவருக்கு ஓட்டு போடணும். அவர் வந்து ஒரு காலேஜில் செலக்டாக இருக்கலாம். பிரின்சிபல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து செலக்ட். இந்த 2 செலக்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு எலெக்ஷன் வரும், சிண்டிகேட் எலெக்ஷன் அதுக்கு பேர். அந்த எலெக்ஷனில் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடியவங்க அதில் நிற்பாங்க. அதில் வந்து ஒரு இடத்துல ஒரு 12 சிண்டிகேட் இருப்பாங்க. அதில் இந்த வேரியேஷன் இருக்குது, 12 சிண்டிகேட் இருப்பாங்க. இந்த 12 சிண்டிகேட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சர்ச் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ விசிக்கு ஒரு 15 பேர் 20 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த 15 பேர் 20 பேரில் இந்த சர்ச் கமிட்டின்னு ஒரு கமிட்டியை வந்து போடுவாங்க UGC. போட்டுட்டு அந்த கமிட்டியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 15 பேர் விசிக்கு அப்ளை பண்ணவங்களில் ஒரு 2 பேர் 3 பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 2 பேர் 3 பேரில் யாருன்றதை கடைசியாக வந்து இவங்க வந்து தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணுவாங்க. ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து செலக்ட் பண்ணுவார். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ அவங்க என்ன தகுதியாக மாற்றிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் இருந்து அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலுக்கு மாற்றுறாங்க. ஆளுநர் அதை தீர்மானிக்கலாம் அப்படின்ற ஒரு புதிய விதியை கொண்டு வந்திருக்காங்க. இதனால தான் கடந்த சில நாட்களாக பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க இது வந்து உரிமை மீறல், தமிழ்நாடு அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி வந்து அங்கே நீங்கள் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புகள் நிறைய நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இதுதாங்க இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 10 பாயிண்ட்ஸ்.
சரிங்களா? இதில் உங்களுக்கு என்ன மாதிரியான சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கமெண்டில் குறிப்பிடுங்க. சரிங்களா? ஆனால் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எங்கேயாவது ஏதாவது பாயிண்ட்ஸ் விடுபட்டிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேள்வியை கீழே வந்து டைப் பண்ணுங்கள். நீங்கள் எடுத்த உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முழுசாக வீடியோவை பார்க்காம ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டு இதுக்கு என்ன அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கான திருப்தி இல்லை சார், இது பற்றி நீங்கள் பேசவே இல்லை, இது பற்றி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதுன்னா கன்ஃபார்மாக நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய எல்லா ரூல்ஸையும் ஓரளவுக்கு படித்து உள்வாங்கிட்டு தான் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக எதுவும் தவறான விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்காது, நீங்கள் முழுமையாக நம்பலாம். சரிங்களா? இதுதான் வந்து உங்களுக்கு எவ்வளோ குழப்பம் இருக்குமோ அது எல்லாத்தையும் ஒன்றாவே சொல்லியிருக்கேன். ஏறத்தாழ 28 நிமிஷம் பேசியிருக்கேன். இதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைத்து பேராசிரியர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.